பேகை மாட்டிக்கிட்டு நானும் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், நானும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், நான் இன்ஜினியரிங்லாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப் வாங்கிக்கிட்டு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டுறவங்க கூட எனக்கு தெரிஞ்ச மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிப்பாங்களான்லாம் தெரியாது. ஆனால் அதுக்கும் சின்ன சின்ன நேக் இருக்குங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு நான் சொல்றேன்னா, காலையில பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் டிவியில் உட்காந்து சீரியல் பார்த்துட்டு இருந்தாலும் அதை பண்ண முடியாது. திடீர்னு எங்களால் வேலை செய்ய முடியுமா, திடீர்னு எங்களால் இவ்வளோ சம்பாதிக்க முடியுமான்னா எடுத்த உடனே ஒன்றும் ராதிகா அறுபதாயிரம்லாம் சம்பாதிக்கலைங்க. work from home நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யாமல் இஷ்டப்பட்டு வேலை செய்யலாங்க. நீங்கள் உங்களோட சொந்த காலில் நின்று சுயமாக சம்பாதிக்கும் போது அது சின்ன அமௌண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஒரு சம்பளமாக இருக்கலாம். அப்படி நாம் சம்பாதிக்கிற பணத்தில் நம்ம ஒரு விஷயம் நமக்காக வாங்கிக்கும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். தினமும் ஹஸ்பண்டையும் குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கும் ஆஃபீஸ்க்கும் அனுப்பினதுக்கு அப்புறமா பத்து மணிக்கு டிவி முன்னாடி உட்காந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருந்த சீரியல்ஸ் எல்லாம் மாற்றி மாற்றி பார்த்துட்டு, ராத்திரி விட்டு போன சீரியலை வந்து அடுத்த நாள் வந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, அதையும் பார்த்துட்டு அந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்க பெண்களா நீங்கள்? இல்லை அதுக்கு பதிலாக தினமும் நம்ம இந்த மூணு மணி நேரத்தை உருப்படியாக செலவு பண்ணால் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் எப்படி நம்ம மாதம் வருமானத்தை ஏற்றிக்கலாம், எப்படி தன்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா? இந்த அடுத்த ஏழு நிமிஷம், ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நான் இதை பற்றி தான் அங்கே பேச போகிறேன். என்னோட பேர் vidhya arumugam. இன்னைக்கு நம்ம பேச போகிறது work from home அப்படிங்கிற ஒரு டாபிக்ங்க. work from home என்ன அப்படின்னா, அது கோவிட்க்கு அப்புறம் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு work from home. ஏன்னா எல்லாருமே வீட்டில் தான் நம்மளாம் வேலை பார்த்தோம் பேண்டமிக்ல. ஆனாலுமே பேண்டமிக் இருக்கோ பேண்டமிக் இல்லையோ நிறைய விஷயங்கள் வந்து வீட்டில இருந்தே நம்மளால பண்ண முடியும், வீட்டில இருந்தே நம்மளால சாதிக்க முடியும். ஓவர் குவாலிஃபைடு ஹவுஸ் ஒய்ஃபும் தன்னை தானே சொல்லிக்கிட்டு படிச்சுட்டு கல்யாணத்துக்கு அப்புறமா குழந்தை கணவன் அப்படின்னு செட்டில் ஆகி உட்காந்துக்கிட்டு சல்க் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு கூட காமனாக சொல்லிக்கலாம். இங்கே நான் வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பற்றியுமே work from home பற்றியும் ரெண்டுத்தையுமே நான் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. நான் தைரியமாக பேசலாம், ஏன்னா நானும் வீட்டில் இருந்தால் வேலை பார்க்குறேன். நான் ஒரு இண்டிபெண்டன்ட் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கேன். அது மூலியமா மூணுலேருந்து நாலு கம்பெனிக்கு எப்படி ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணி கொடுக்கறது, அவங்களோட பிராண்டிங், ப்ரொமோஷன், மார்க்கெட்டிங் இது எல்லாமே நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. இதெல்லாம் நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னா likedin அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் மூலியமா எனக்கு நானே அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கிட்டு அது மூலியமா நான் ஆட்களை ரீச் அவுட் பண்ணி நான் பேசிக்கிட்டு இருக்கேங்க. இது படித்த பெண்களுக்கும் படிக்காத பெண்களுக்கும் இது உண்டா? படிக்காத பெண்கள் கிரியேட் பண்ண முடியுமா? நான் உங்களுக்கு ஒரு லைவ் ரியல் எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. என்னோட ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க பிரைடல் மேக்கப் ஸ்பெஷலிஸ்ட். அவங்க எப்பவுமே ஒரு கல்யாணம், ஒரு இது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா அவங்களுக்கு வீட்டுக்கு போய் மேக்கப் பண்ணுவாங்க. அது மட்டும்தான் அவங்க பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு பார்லர் இல்லை அவங்களுக்கு அந்த ஒரு தனியாக ஒரு கடை போட்டு ஒரு பெருசாக ஒரு ஸ்டூடியோ மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் வருமானம் கிடையாது. ஆனால் அவங்க அதையும் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறமா நிப்பாட்டிட்டாங்க. அவங்க பண்ணவே இல்லைங்க. கணவர் குழந்தை அப்படின்னு இருந்துட்டாங்க, சல்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஒரு சின்ன ஒரு டேலண்ட் இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்ச டேலண்ட். அவங்க ரொம்ப அழகாக புடவை கட்டுவாங்க. இன்ஃபேக்ட் நானே அவங்க கிட்ட தான் எப்படி புடவை கட்டுக்கணும்னு கற்றுக்கிட்டேன். எல்லாரும் கட்டுறது புடவையானா கிடையாதுங்க, ஒரு சிலருக்கு தெரியுங்க எப்படி கட்டிக்கணும்ட்டுன்னு. So she is very good in saree ப்ளீட்டிங்க. நான் சொன்னேன், ஏம்மா இதே நீ ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, அவங்க பேரு ராதிகா, அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் ஒரு வேலையா, சேலை கட்டுறதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் எப்படி ஒரு ப்ரொஃபஷன் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எத்தனையோ பெண்கள் சேலை கட்டிக்கணும்னு ஆசை, கட்டிக்க தெரியாது. அதே மாதிரி எத்தனையோ பெண்களுக்கு சேலை கட்டிக்க தெரியும், ஆனால் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு வெளியில போகணும், ஒரு எமர்ஜென்சினா அவங்களால சீக்கிரமா கட்டிக்க முடியாது. இதோட இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, இந்த மார்க்கெட்டோட ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப பெரிய மார்க்கெட்டுங்க, உங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட சொன்னேன், நீங்க சாரி பிளேட்டிங் பண்ணுங்க, நீங்க எல்லாருமே வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே இதை யூடியூப் மூலியமா கத்துக்கலாம். If you really want to become a saree pleater. Saree pleating அப்படிங்கிறது வந்து ப்ரீ பிளீட்டிங்க. அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபாய், ஒரு பத்து பின்னு வாங்க போறாங்க, சாரி பின் வாங்க போறாங்க, ஒரு அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணி கொடுக்க போறாங்கங்க. ஆனா அவங்க ஒரு சாரிக்கு சார்ஜ் பண்றது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்குங்க. இன்னைக்கு அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்னதுக்கு அப்புறமா ஒரு நாளைக்கு குறைஞ்சது நாலுல இருந்து அஞ்சு புடவை அவங்க ப்ளீட் பண்ணி கொடுக்குறாங்க. இதுவே ஒரு கல்யாணம், ஒரு ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு வரும்போது மொத்தமா அவங்க பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறாங்க, ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சாரீஸ்ன்ட்டுன்னு. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, நீங்கெல்லாம் நினைச்சுப்பீங்க இல்லை என்ன வருமானம் வந்துட போகுது அப்படின்ட்டுன்னு. அவங்க ஒரு மாசத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு வெறும் பத்தாயிரம் ரூபாய் அவங்களோட செலவுகள் அப்படின்னு போனாலும் ஐம்பதாயிரம் அவங்க சேமிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து அமேசிங் அப்படின்னு சொல்லலாம். பேகை மாட்டிக்கிட்டு நானும் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், நானும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், நான் இன்ஜினியரிங்லாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப் வாங்கிக்கிட்டு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டுறவங்க கூட எனக்கு தெரிஞ்ச மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிப்பாங்களான்லாம் தெரியாது. ஆனால் இவங்க மாதம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க வெறும் சாரி பிளேட்டிங் மூலியமா. ஆனால் அதுக்கும் சின்ன சின்ன நேக் இருக்குங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு நான் சொல்றேன்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு சாரி பிளேட்டிங் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு குரூப் கிரியேட் பண்ணி அதை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு தன்னைத்தானே மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு தன்னைத்தானே ஒரு பிராண்டாக கிரியேட் பண்ணிட்டு பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியுங்க. காலையில பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் டிவியில் உட்காந்து சீரியல் பார்த்துட்டு இருந்தாலும் அதை பண்ண முடியாது. நீங்கள்லாம் என்ன பண்றீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ரீல்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸ். யாரோ எப்போவோ பாடின பாட்டுக்கு நீங்கள் ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்தோ இல்லை நீங்கள் ஒரு ஆக்டிங் பண்ணியோ அதை நம்ம இன்ஸ்டால போட்டுட்டு அதை எத்தனை பேர் பார்த்தாங்க, லைக் போட்டாங்களா போடலையா, நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ரீல்ஸ் பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, இன்ஸ்டால டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். work from home அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணி ஒரு விஷயத்துல இருக்கோம்னா அதை நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அப்படி நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறது அப்படின்னு இருக்குங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒன்று டைம் மேனேஜ்மெண்ட்டுங்க, இன்னொன்று டிசிப்ளின், செல்ஃப் டிசிப்ளினுங்க. அதே மாதிரி நம்மளோட மார்னிங் ரிச்சுவல்ஸ். மார்னிங் ரிச்சுவல்ஸ்னா என்ன அப்படின்னா, நம்மெல்லாம் காலையில் எழுந்ததுமே ஆட்டோ பைலட்ல போவோம், காஃபி குடிப்போம், வேலை பார்ப்போம். நம்மள அறியாமையே நம்மளுக்கு ஒரு ரொட்டீன் இருக்குங்க. அந்த ரொட்டீனை நீங்கள் மாற்றிக்கணும் அப்படிங்கிறங்க. மார்னிங் ரிச்சுவல்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் நம்ம லைஃப்ல. நம்ம பண்ணுற விஷயங்கள் நம்ம பிடிச்சு பண்ணுறோமா பிடிக்காம பண்ணுறோமான்னு யோசிக்கும் போது பிடிச்ச விஷயங்களை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே அதுதாங்க. சின்ன ஒரு டூ மினிட்ஸ் யோகா பண்ணுறது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மெடிடேட் பண்றது, அதை தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் புது இது வரைக்கும் நீங்க யோசிங்க. உட்காந்துக்கோங்க வீட்டில், ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. நீங்க எல்லாருமே உங்களோட பத்து விரட்களையும் வச்சு ஒரு பக்கம் ஒரு படம் வரைங்க, இன்னொரு பக்கம் உங்க ஃபிங்கரை வரைங்க. வரைஞ்சிட்டு உங்களோட அஞ்சு ஸ்ட்ரென்த் என்ன, அஞ்சு வீக்னஸ் என்னன்னு வரைங்க. அஞ்சு ஸ்ட்ரென்த் எழுதும்போது ரொம்ப ஜோரா ஹாப்பியாலாம் எழுதுவோம் நம்ம, நான் இவ்வளோ பெரிய ஆளு அதெல்லாம். அஞ்சு வீக்னஸ் எழுதுங்க. அந்த வீக்னஸ்க்கு சொல்யூஷன் உங்ககிட்ட தான் இருக்கும். அந்த வீக்னஸ் எழுதும் போதே உங்களுக்கு தெரியும் நம்ம ஏன் இந்த ஏரியால இந்த பர்டிகுலர் விஷயத்துல நம்ம வீக்கா இருக்கோம் அப்படின்ட்டுன்னு. இதை நீங்க கண்டுபிடிச்சாலே இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். திடீர்னு எங்களால வேலை செய்ய முடியுமா, திடீர்னு எங்களால இவ்வளவு சம்பாதிக்க முடியுமானா எடுத்த உடனே ஒன்றும் ராதிகா அறுபதாயிரம்லாம் சம்பாதிக்கலைங்க. அவங்களுக்கு ஒரு வாரத்துக்கே ரெண்டு ஆர்டர் தான் வந்தது. ஆனா அவங்க விடாமுயற்சி, விடாம கொஞ்சம் கொஞ்சமா தன்னை மார்க்கெட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பிராண்ட் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு பண்ணிருக்காங்க. சாரி பிளேட்டிங்கிறது ஒரு சின்ன ஆப்ஷன், எனக்கு தெரிஞ்ச ஆப்ஷன், நான் ரியல் லைஃப்ல பார்த்ததால உங்களுக்கு சொல்றேன். இதை தாண்டி நிறைய பேர் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் லைக் குக்கிங்ல ரிலேட்டடா பாத்தீங்கன்னா விதவிதமான ஊறுகாய் இப்பெல்லாம் சில இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விதவிதமா கேக்ஸ் வந்து பேக் பண்ணி கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம் இருக்குங்க, எங்களோட இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க வீட்டுல கேக் பேக் பண்றது மட்டும்தான் அவங்களுடைய வேலை. அவங்க வந்து ரொம்ப அந்த ஃப்ளேமபிள் கேக்ஸ் அதெல்லாம் பண்ணுவாங்க, அதில் அவங்க ஆர்டர்ஸ் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய ஆப்ஷன், ஆயிரக்கணக்கான ஆப்ஷன் இருக்கு. நம்ம யூடியூப்ல உட்காந்து நம்ம அம்மாக்கள்லாம் கோவிடுக்கு முன்னாடி பார்த்தாங்களான்னு தெரியாது, கோவிட்க்கு அப்புறம் பயங்கர ஃபேமஸா புதுசு புதுசா டிஷ்ஷஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. எப்படி சமைக்கலாம், என்ன பண்ணலாம். இன்ஃபேக்ட் நம்மளே வீட்டில் இருக்கும்போது we started வாட்சிங் யூடியூப், என்ன மாதிரி சமைக்கலாம். ரெண்டு விஷயம், ஒன்று நமக்கு அது பிடிச்சமான விஷயம் சமைக்கிறது, இன்னொன்று நெசசிட்டி. யூடியூப்ல நமக்கு பிடிச்ச விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கு தேவையான ஒர்க் லைஃப் பேலன்ஸையும் ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கும் என்னென்ன நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம ஏன் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூங்க. இங்க இன்னொரு விஷயம், நம்ம என்ன பண்ணணும், நம்மளை எப்படி நம்மளை எக்யூப் பண்ணிக்கணும் அப்படின்னா செட் கோல்ஸுங்க. நம்ம லைஃப்ல சின்ன சின்ன கோல்ஸ். எழுந்த மாரத்தான் ஓடுங்க அடுத்த வாரம் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஆனா தினம் நம்மளால ரெண்டு கிலோமீட்டர் நடக்க முடியும் இல்லையா? ஒர்க் ஃப்ரம் ஹோம்லையும் நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யாம இஷ்டப்பட்டு வேலை செய்யலாங்க. நான் work from home தான், எனக்கு பிடிச்சது நெட்ஒர்க்கிங், ஸ்பீக்கிங், அதே மாதிரி ட்ராவல் பண்ணுறது. இதே எப்படி நான் மாற்றிக்க முடியும் அப்படின்னு பார்த்தேங்க. யூஸ்வலி நான் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ஜென்ரலாக அட்வைஸ் பண்ணுறது எப்படின்னா, ரெண்டு ஜாப் வச்சுக்கணும். ஒரு job which pays the bill, இன்னொரு job which follows the passion. நீங்கள் உங்களோட சொந்த காலில் நின்று சுயமாக சம்பாதிக்கும் போது அது சின்ன அமௌண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஒரு சம்பளமாக இருக்கலாம். அப்படி நாம் சம்பாதிக்கிற பணத்தில் நம்ம ஒரு விஷயம் நமக்காக வாங்கிக்கும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வெயிட் வெயிட் பண்ணிக்கிட்டு நம்ம ஹஸ்பண்ட் எப்போ வருவாங்க, அவங்க கிரெடிட் கார்டு எப்போ கொடுப்பாங்க, இல்லை அவங்களுக்கு சம்பளம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சேலை வாங்குறதுக்கோ ஒரு சின்ன விஷயங்கள் வாங்குறதுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணுறதுக்கோ நீங்கள் கேட்காம நீங்கள் சம்பாதிக்கும் போது உங்கள் சொந்த காலில் நிற்கும் போது உங்களுக்குள்ள ஒரு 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 தைரியம், ஒரு ஹாப்பினஸ், தன்னை அறியாமல் ஒரு கான்ஃபிடென்ஸ் வருங்க. லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியம் கான்ஃபிடென்ஸுங்க.
முதல்ல நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், நம்மளோட விஷயங்களை நம்ம மாத்திக்கணும். இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன், இங்கே நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் படிச்சாதான் வேலை பார்க்க முடியும், நம்மளாம் ரொம்ப அறிவு வேணும், அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம எல்லாருமே பேசிக்காகவே ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தாங்க. நான் முக்கியமாக நம்ம அம்மாக்களெல்லாம் சொல்கிறேன், அவங்களாம் ரொம்ப பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட். ஒரு ஹியூமரஸாக சொல்லணும் அப்படின்னா, பண்டிகை நாட்களில் ஒரு கடையில் எண்ணெய் வச்சாங்கன்னா அவங்க அப்பளம் மட்டும் அதில் வறுத்து எடுத்து வைக்க மாட்டாங்க. வடை போட்டு பூரி போட்டு பேலன்ஸ் இருக்கிற எண்ணெயை தெளிவாக எடுத்து வச்சு ஒரு வாரத்துக்கு தோசை ஊற்றிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க. இதுதான் யூட்டிலைசிங் ரிசோர்சஸ் நான் சொல்லுவேன் இங்கிலீஷ்ல. இதுதான் ஒரு ஹெச்ஆர்ன்றவங்க அவங்க கம்பெனியில ஒரு எம்ப்ளாயை எப்படிலாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்மள அறியாமையே நம்ம பிளான் பண்ணுவோம். இப்போ நீங்களே மார்னிங் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கணவர் இத்தனைக்கும் அவர் தான் வச்சிருப்பாரு அந்த கீயை. ஆனா அவர் வந்து கீ எங்க அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு தெரியும் அது எங்க இருக்குன்ட்டுன்னு. அதே மாதிரி உங்க பையன் உங்க சாக்ஸ் எங்க வச்சிருப்பான்னு தெரியும், உங்க பொண்ணு உங்க விஷயத்தை எங்க வச்சிருப்பான்னு உங்களுக்கு தெரியும் அவங்கள விட. மல்டி டாஸ்கர்ஸ் நீங்க எல்லாமே சமைச்சுக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ஆன்சர் பண்றீங்க, பிளான் பண்றீங்க, கெஸ்ட் வந்தா என்ன பண்ணணும்னு பிளான் பண்றீங்க. இது எல்லாம் தாங்க நீங்க படிக்காமையோ படிச்சோ வீட்டுல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மத்தவங்களும் ஆஃபீஸ்ல போய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவுதாங்க வித்தியாசம். இப்படி நமக்குள்ள இருக்கிற ஒரு டேலண்ட்டை நம்ம எப்படி வெளியே கொண்டு வருது? இன்னர் வாய்ஸ்ன்னு நான் எப்பவுமே சொல்லுவேங்க. உங்களோட இன்னர் வாய்ஸ் என்ன சொல்லுது, உங்க மனசு என்ன சொல்லுது அப்படின்றத நீங்க கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்துல அதை எப்படி ப்ரொஃபஷனா மாத்திக்க முடியுங்கிறத யூடியூப்ல உட்காந்து பாட்டு பார்க்காம ரீல்ஸ் பார்க்காம இதுக்கான ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய வீடியோஸ் இருக்கு, அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஜென்ரலாங்க நானும் work from home தான். நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். முதல்ல நீங்க பண்ண வேண்டியது உங்க மார்னிங் ரிச்சுவல்ஸை மாற்றணும். டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். செட்டிங் கோல்ஸ், சின்ன சின்ன கோல்ஸ் நீங்க செட் பண்ணி அதை அச்சீவ் பண்ணுங்க. அண்ட் டெஃபினட்டா what, அதாவது லைஃப்ல நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, நான் என்ன ஷேர் பண்ணிக்கிறேன்னா, மற்றவங்க எதுவும் டிசைட் பண்ணக்கூடாது. Other things shouldn't determine our life. We should determine our life. We should decide what we have to டூங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். உங்களால சாதிக்க முடியுங்கிறத நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வந்தாதான் மற்றவங்களுக்கு வரும். நீங்க ரொம்ப தைரியமா என்னால முடியும் அப்படின்னு சொன்னாதான் உங்க ஹஸ்பண்ட் வந்து உங்களை வந்து ஓஹோ இவங்களுக்குள்ள இப்படி ஒரு தைரியம் இருக்கா, இப்படி ஒரு விஷயங்கள் இருக்கா அப்படிங்கறது தெரியுங்க. நம்ம உள்ள இருக்கிற சிங்கத்தை தட்டி எழுப்பு அப்படின்னு காமெடியா சொல்லலாம், சினிமால சொல்ற மாதிரிலாம். பட் உங்களுக்கு தேவையானதை நீங்க தான் கேட்டு வாங்கணும். உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்க தான் முடிவு பண்ணணும். அது நல்லதாவே முடிவு பண்ணுங்க. Thank you.